நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு உங்கள் நாளென்று நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, உங்களோடன் தான் துபாய், உங்களோடு தான் துபாய்க்கு வர வச்சிருக்கு. ஓ, 8 வருஷம் ஆகுதாம்மா? ஓகேம்மா ஓகேம்மா. எனது அருமை மகள் ரம்யாவுக்கு திருமணமாகி 8 வருடங்கள் ஆகின்றன. 2 குழந்தைகள். சூப்பர். ஜோதிமா எனக்கு வாழ்த்து சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. சுயம்பு சுயம்பு தம்பி வாங்க வாங்க வாங்க. லைவ் தெளிவாக தெரியவில்லைங்கிறாங்க. அங்கே இருந்தானா சரி கொஞ்சம் இப்போ இந்த இடத்துல தெரியறது தான் கஷ்டம். லைவ் தெளிவாக தெரியவில்லைங்கிறாங்க. இப்போ தெரியுதா தம்பி? இப்போது தெளிவாக தெரிகிறது. Okay okay okay. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் பெரியம்மா பெரியப்பா. வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். மகிழ்ச்சிம்மா மகிழ்ச்சிம்மா மகிழ்ச்சிம்மா. நீங்கள் லைவுக்கு வந்து பேசுனதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரம்யா செல்லம் தங்கப்பிள்ள, நீங்கள் லைவுக்கு வந்து பெரியம்மாட்ட பேசுனதே ரொம்ப சந்தோஷம். அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, நான் ஆஸ்பத்திரியில் இருக்கேக்கா, பாப்பா வந்து இப்போ கன்சீவாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் ஊருக்கு சாமி கும்பிட கிளம்பி பெங்களூர்லேருந்து வந்துக்கிட்டு இருந்தேன், ஃபோன் அடித்தாங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கா, அதுமா பேரன் பிறந்திருக்காங்க்கா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. சுதா, நம்ம ஜோதி சிஸ்டர் கூப்பிடுறாங்க. சுதா அம்மா சாரிம்மா. ஓ, வாழ்த்து சொல்லலைன்னு சொன்னாங்களே, அதுக்காகவா? விஷ் பண்ணணும்ல, நீங்கள் மறந்துட்டீங்களா? ஹாப்பி வெட்டிங் டேம்மா அப்படிங்கிறாங்க. சித்தி சொல்லிட்டாங்க, ஹாப்பி வெட்டிங் டே சொல்லிட்டாங்க. தங்கப்பிள்ள, இந்த ஹாஸ்பிட்டல் ஆளுதுலையே அவங்க மறந்துருப்பாங்க.
ரம்யா அக்கா அட்வான்ஸாக சொல்லிவிட்டேன் அப்படிங்கிறாங்க நம்ம பாசித் தம்பி. நன்றி ஜோதிமா. மறந்துட்டீங்களோ? மறந்துட்டீங்களா? மறந்துருக்க மாட்டாங்க. அந்த வேலையினுடைய இது ஹாஸ்பிட்டல் அந்த ஒரு அது ஒரு மாதிரி நம்மளுக்கு தெரியும்ல சில பிள்ளை. அதனால் நிற்கிதா பார் இல்லை. ஆமாம் சுதா, வேலை அதிகம் அப்படிங்கிறாங்க. சாயுதே. ஆமாம் சுதா, வேலை அதிகம் அப்படிங்கிறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர் சொல்கிறாங்க. பாசித்தண்ணா ஹாப்பி. இங்கிலீஷ் தெரியாதுமா பெரியம்மாவுக்கு செல்லப்பிள்ளை. ஹாப்பி சொல்கிறீங்க, அப்புறம் என்ன? அண்ணா ஏதோ விஷ் பண்ணுறீங்க அண்ணாவுக்கு. துபாய்க்கு போகிறதுக்காகவா? ஆமாம், நான் துபாயில் ஒட்டகம் மேய்க்க போகிறேன். இது மாதிரிலாம் பேசுனா அப்புறம் சிரிப்பு வருமா வராதா?